Gopi கிட்ட கொளுத்தி போட்டு வேடிக்கை பார்க்குற சகுனி, பயமுறுத்தின பாக்கியா, மாலினி விஷயத்தை கிளற ஜெனி. ஸோ என்ன நடந்துச்சு இன்னைக்கான Bakyalakshmi சீரியலா அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஸோ திருந்தாத செழியன் பார்த்தீங்கன்னா அப்பாவை போலவே பிரச்சனை அப்படின்னு தான் குடிச்சிட்டு வீட்டுக்கு வர ஆரம்பிச்சிட்டாரு. அதுவும் கோபியோட போயிட்டு குடிச்சிட்டு கண்ணு முன்னுன்னு தெரியாமல் தள்ளாடுறாரு. இந்த ஒரு சான்ஸை வச்சு கோபி பார்த்தீங்கன்னா செழியன் கிட்ட ஆறுதலாக பேசி தன்னுடைய பக்கம் செழியனை இழுக்க பார்க்குறாரு. அந்த வகையில் செழியனை வீட்டுக்கு கூட்டிட்டு வந்து விடுறாரு. இதை பார்த்த பாக்கியா அண்ட் ஜெனி செழியன் ஏதோ ஒரு தவறான வழியில போறாரு அப்படிங்கிறத நினைச்சு பயப்பட ஆரம்பிக்கிறாங்க. அதுவும் ஜெனி செழியன் பண்றதை பார்த்து மறுபடியும் மாலினி கூட பழக்கம் இருக்குமோ அப்படிங்கிற மாதிரி சந்தேகப்பட ஆரம்பிக்கிறாங்க. அதன்படி பாக்கியா கிட்டேயும் இதை பற்றி சொல்கிறாங்க. ஆனால் பாக்கியா, நீ நினைக்கிற மாதிரி இருக்காது, செழியன் திருந்திட்டான், இப்போ ஆஃபீஸில் எதனா பிரச்சனையாக இருக்கும், அதனால தான் இப்படி இருக்கான், ஆனால் நான் கூப்பிட்டு பேசுகிறேன், மறுபடியும் இப்படி ஒரு தப்பு நடக்காதபடி நீ நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி ஜெனிக்கு ஆறுதலாக பாக்கியா பேசுகிறாங்க. உடனே செழியனை கூட்டிட்டு பாக்கியா ஈஸ்வரியோட ரூமுக்கு போகிறாங்க. அங்கே போயிட்டு செழியனை கண்டித்து பேசுகிறாங்க. அப்போ மறுபடியும் ஜெனி உன் மேலே சந்தேகப்பட ஆரம்பிச்சிட்டா, நீ இன்னும் மாலினி கூட பேசிகிட்டு இருக்கதாகவும் அதனால தான் இப்படி நடந்துக்கிற அப்படிங்கிற மாதிரி ஜெனி சந்தேகப்படுறா. ஜெனியை வீட்டுக்கு கூட்டிகிட்டு வர்றதுக்கு நம்ம எவ்வளோ கஷ்டப்பட்டோம் அப்படிங்கிறது உனக்கு நல்லாவே தெரியும், அதனால் மறுபடியும் எதனா தேவையில்லாத பிரச்சனை பண்ணி ஜெனியை குழப்பி விடாத, ஒழுங்கா உனக்கான வாழ்க்கை வாழ பழகிக்கோ அப்படிங்கிற மாதிரி செழியனை பயமுறுத்துற அளவுக்கு பாக்கியா கண்டித்து பேசுகிறாங்க. உடனே செழியன் நான் இனி குடிக்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி பாக்கியாவுக்கு வாக்குறுதி கொடுக்குறாரு. அத்தோட ஜெனிக்கிட்ட எனக்கு ஆஃபீஸ் பிரச்சனை இருக்கிறதுனால தான் நான் இப்படி பண்ணிட்டேன், மற்றபடி நீ நினைக்கிற மாதிரி மாலினி என்னுடைய வாழ்க்கையில் கிடையாது அப்படிங்கிற மாதிரி சத்தியம் பண்ணுறாரு. அடுத்ததா ராதிகாவோட அம்மா கோபி செழியனுக்கு பண்ண உதவியை பார்த்து திட்டுறாங்க. உங்கள் குடும்பம் உங்களை எவ்வளோ அவமானப்படுத்தி பேசினாலும் நீங்கள் திருந்தவே மாட்டீங்களா அப்படிங்கிற மாதிரி கோபி கிட்ட தேவையில்லாத விஷயங்களை பேசி தூண்டி விடுற அளவுக்கு கோபப்படுத்தி வேடிக்கை பார்க்குறாங்க. ஆனால் கோபி, எங்கள் குடும்ப விஷயத்தில் நீங்கள் தலையிடாதீங்க, உடம்பு பிரச்சனைக்கு வீட்டுக்கு வந்து ரெஸ்ட் எடுத்தீங்கன்னா அதை மட்டும் பார்த்துட்டு போங்க, மற்றபடி என்னோட விஷயத்தில் தலையிடாதீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி திட்டிட்டு போயிடுறாரு. ஆனாலும் திருந்தாத ராதிகாவோட அம்மா எதனா பிரச்சனையை இழுக்கிறதுக்காக சகுனி வேலையை பார்த்துக்கிட்டு வராங்க. அடுத்ததா இனியா டான்ஸ் போட்டியில் நான் ஜெயிச்சிடணும் அப்படிங்கிற மாதிரி அவங்க பயிற்சி எடுத்துகிட்டு வராங்க. அடுத்ததா எழில் பார்த்தீங்கன்னா அவருடைய கெரியரை நினச்சி ரொம்பவே பயந்து ஃபீல் பண்ணுறாரு. இந்த நேரத்தில் அம்மா கிட்ட பேசினா சரியாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி பாக்கியாவுக்கு கால் பண்ணுறாரு. அதுக்கப்புறமா பாக்கியா எழிலுக்கு ஆறுதல் சொல்கிற விதமாக ஊக்கப்படுத்தி தன்னம்பிக்கையோட முயற்சி பண்ண வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரியா ரொம்பவே பொறுப்பான அம்மாவாக பேசுகிறாங்க. ஆனால் இது எல்லாமே தொடர்ந்து கோபி விரித்த வலையில் ஒவ்வொருத்தங்களுமே சிக்கிற விதமாக இனியா அண்ட் செழியன்னு பார்த்தீங்கன்னா இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக அப்பா பக்கம் சாய ஆரம்பிச்சிட்டாங்க. இனி இது எல்லாத்தையும் வச்சு கோபி நடத்த போகிற நாடகத்துக்கு பலியாடா பாக்கியா வந்துட்டு சிக்க போகிறாங்க. ஸோ எனிவே இனி அப்கமிங் Bakyalakshmi சீரியல் பார்த்தீங்கன்னா இப்படி தான் மூவ் ஆக போகுது. ஸோ எனவே இது குறித்து உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்கள்.